அன்பான சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் இனிய உற்சாகமான மகிழ்ச்சியான வணக்கம். நம்ம வாழ்க்கையில் உயரணும், மிகப்பெரிய வெற்றிகளை அடையணும், மிக பெருசாக சாதிக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒவ்வொருவருக்கும் அடிப்படையில் ஒரு மிக மிக முக்கியமான ஒரு தன்மை தேவைப்படுதுங்க. அது என்ன தன்மைங்க? வேற ஒன்றும் இல்லைங்க, உழைப்பு. இந்த உழைப்புங்கிறதுங்க ஒரு வியாபாரமாகட்டும், இல்லை ஒரு கல்வியாகட்டும், நம்மளை வந்து முன்னேற்றக்கூடிய எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும், நம்மளை உயர்த்தக்கூடிய எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சரி, அறிவால் இருந்தாலும் சரி, இட இல்லை உடல் ஆற்றலாக இருந்தாலும் சரி, இல்லை உடலை பலப்படுத்துவதாக இருந்தாலும் சரி, உழைப்புன்னு ஒன்று இல்லாமல் எந்த ஒரு விஷயமுமே இந்த பிரபஞ்சத்தில் நடக்கவே நடக்காதுங்க. உழைப்பினுடைய அருமையும் பெருமையும் சிறப்பும் இதுதாங்க. உழைப்புன்னு ஒன்று இல்லை அப்படின்னா இன்றைக்கி நம்ம எல்லாம் காடுகளில் தான் வெறும் குரங்குகளாக தான் திரிஞ்சிட்டு இருந்திருப்போம். அந்த உழைப்பு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கையில் எடுக்கும்போது தாங்க அதில் படிப்படியான ஒரு வளர்ச்சி உருவாகுது, ஒரு பரிணாமம் ஏற்படுது. என்னடா குரங்குன்னு சொன்னார், உழைப்புனால தான் அப்போ குரங்கு வந்து மனிதனாச்சா? உழைப்பு தான் வந்து குரங்கை மனிதனாக்கியதா அப்படின்னு உங்களுக்கு ஒரு கேள்வி வரலாம். உண்மையில் அதுக்கு ஆதாரம் இருக்குங்க. இப்போ ஒரு குரங்கு நாலு காலில் நடந்துக்கிட்டு இருந்த ஒரு குரங்கு தன்னுடைய முயற்சியினால் அதிகமான ஒரு முயற்சி எடுத்து ரெண்டு காலில் நடக்க ஆரம்பிக்குதுங்க. நாலு காலில் நடக்கிற குரங்கு தன்னுடைய இரைகளை தேடுவதற்காக ஓடும் போதும், இரைகளை எட்டி எட்டி பறிக்கும் போதும், நாலு காலை நிலத்தில் பதிய வச்சு செஞ்சிட்ருக்கிறத விட ரெண்டு காலை பதிய வச்சு எழுந்து நின்று தன்னுடைய உணவுகளை பறிக்க ஆரம்பிக்குதுங்க. இதுதான் தொடக்கம். அப்போது நாலு காலில் இருந்து ரெண்டு காலில் எப்போ ஒரு குரங்கு எழுந்து நின்றுச்சோ, அதனுடைய உழைப்பு இல்லாமல் அது முடியுங்களா? அதனுடைய செயல்திறன் இல்லாமல் அது முடியுங்களா? அப்போது அது மனித குரங்காக மாறுதுங்க பரிணாமத்தில்.
இந்த மனித குரங்கு தான் நாளடைவில் மனிதனாக மாறுச்சுங்கிறது டார்வின் தியரியில் எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். அப்போது ஒரு உழைப்புங்கிறது ஒரு மனிதனை குரங்கிலிருந்து எவ்வளவு முன்னேற்றி கொண்டு வந்திருக்கிறது அப்படிங்கிறத புரிஞ்சிக்க முடியுங்க. இப்போ அந்த மனிதன் உழைக்க ஆரம்பிக்கும் போது என்ன நடக்குதுன்னு பாருங்க. மனிதனுடைய உழைப்பு ஒவ்வொரு துறைகள்லையும் அவன் செலுத்தக்கூடிய உழைப்பு வந்து அவனை வந்து அந்த துறையினுடைய உச்சாணி கொம்புக்கு கொண்டு போகுதுங்க. அந்த உழைப்பின் தன்மையை பொறுத்து அவ அவருடைய உயரம் வந்து தீர்மானிக்கப்படுகிறது. தொழிற்துறையில் ஒருத்தர் கடுமையாக உழைக்கிறாரு, அந்த துறையில் அவர் மிகச்சிறந்த ஒரு உன்னதமான நிலைன்னு அடைவாருங்க. இதே மாதிரி தான் எந்த துறையை வேணாலும் எடுத்துக்கலாம். இப்போது சிறு குழந்தைகள்லாம் கல்வியில் ரொம்ப ஈடுபாடோடு யாரெல்லாம் படிக்கிறாங்களோ, அந்த கல்விக்குன்னு யாரெல்லாம் அதிகமான நேரம் செலவு பண்ண தயாராக இருக்கிறார்களோ, அந்த கல்விக்குன்னு தங்களுடைய ஆற்றலையும் தங்களுடைய அறிவையும் தங்களுடைய முயற்சியையும் யார் அதிகமாக பயன்படுத்துகிறார்களோ அவர்கள்லாம் மிகச்சிறப்பான மதிப்பெண்கள் அடைஞ்சிருக்கிறாங்க இல்லைங்களா? அப்போ உழைப்புங்கிறது எங்கே உருவாகுதோ அந்த இடத்துல வெற்றி நிச்சயங்க. உழைப்பு உருவாகி அதை தொடரும் போது அந்த வெற்றி வந்து உறுதிப்படுத்தப்படுதுங்க. நிச்சயமாக வெற்றி தாங்க, அதில் மாற்றமே கிடையாது. ஒருத்தர் உழைக்க தொடங்கி அதை தொடர்ச்சியாக அந்த உழைப்பை மேற்கொண்டு கொண்டே மேற்கொண்டு செய்து கொண்டே இருந்திருந்தால் அவருடைய வெற்றியை தடுக்க யாராலும் முடியாதுங்க. அவருடைய வளர்ச்சியை தடுக்க யாராலும் முடியாது. அப்போ ஒரு வெற்றியை அடைவதில் உழைப்பு வந்து எந்த அளவுக்கு ஒரு அடித்தளம் அமைச்சிருக்குது, ஒரு ஆணி வேரா இருக்குது. அந்த உழைப்பு அப்படிங்கிற ஒன்று இல்லைன்னா வெற்றிங்கிற கனியை யாராலையும் பறிக்கவே முடியாதுங்க. உழைப்பு ஒன்று தான் ஒரு மனிதனை உயர்த்தக்கூடிய ஒரு விஷயங்க. உழைப்புனால மட்டும்தான் எந்த ஒரு விஷயத்தையும் அதனுடைய அடுத்த கட்டத்திற்கு கொண்டு போக முடியும். இப்போ மழை பெய்யுது, நிலம் நிறைய இருக்கு, விதை போட்டால் தானாக வந்துருங்களா? அந்த நிலத்தை உழுது பண்படுத்தி அதை பக்குவப்படுத்தி அதில் நீங்கள் விதை போடும்போது தான் அந்த விதை நமக்கு மிகப்பெரிய ஒரு பயன்களை பலனை கொடுக்கிறது. அப்போ உழைப்பு இல்லாமல் எங்கேயாவது எந்த இடத்துலையாவது நம்ம எந்த ஒரு செயலையாவது செய்ய முடியுமா?
ஒன்றும் இல்லைங்க, நம்ம சாப்பிட்றதுக்கு கூட நமக்கு ஒரு உழைப்பு தேவைப்படுதுங்க. அதாவது உணவு பண்டங்களை வாங்கிறதுக்கு பொருளாதார ரீதியாக நான் இதை சொல்லலைங்க. தட்டில் உணவு இருக்குது, அந்த உணவு வாய்க்கு எப்படிங்க போகும்? தானாக போயிடுங்களா? நம்ம எடுத்து அதை வாயில் போடணுங்க. அதுக்கு கூட ஒரு உழைப்பு தேவைங்க, இல்லைங்களா? அப்போ உழைப்பு இல்லாத இடமே கிடையாதுங்க. எந்த ஒரு செயல் செய்யணும்னாலும் அதற்கு உழைப்பு அவசியம். ஆனால் இந்த உழைப்பை நம்ம என்ன பண்ணணுங்க? ஒரு சேனலைஸ் பண்ணுறோம். நம்ம வாழ்க்கையில் உயரணும்னா நம்ம என்ன பண்ணுறோம்? ஒரு துறையை தேர்ந்தெடுக்கிறோம். இதுதான் எனக்கான துறை, இதுதான் எனக்கான இலக்கு. ஸோ அதை தேர்ந்தெடுக்கிறோம். தேர்ந்தெடுக்கப்பட்ட அந்த இலக்கை நோக்கி தேர்ந்தெடுக்கப்பட்ட துறையிலேயே ஒருவர் தன்னுடைய உழைப்பினை, தன்னுடைய ஆற்றலை, தன்னுடைய அறிவினை தொடர்ந்து செலுத்தி கொண்டே இருக்கும்போது வெற்றிகள் வசப்படுகிறதுங்க, வளர்ச்சிகள் வசப்படுகிறது. ஆனால் இந்த உழைப்பே இல்லாமல் ஒருத்தர் வெற்றியையோ வளர்ச்சியையோ வசப்படுத்த முடியுமா? கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. வெற்றியையோ வளத்தையோ எந்த ஒரு உழைப்பும் இல்லாமல் நான் சோம்பேறித்தனமாக உட்காந்துக்கிட்டே இருப்பேன், ஆனால் எனக்கு பணம் வரணும், வெற்றி வரணும், புகழ் வரணும், வளர்ச்சி வரணும் அப்படின்னு யாராவது நினச்சாங்கன்னா நிச்சயமாக ஏதாவது வருங்களா? வேறு எதுவுமே வராதுங்க. தூக்கம்தான் வருங்க. தூங்கினா மனிதன் மேலும் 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 கீழே போயிட்டே தான் இருப்பானுங்க. வளர்ச்சிங்கிறது கிடையாது. யார் அதிகப்படியான தூக்கத்தை மேற்கொள்கிறாங்களோ, உழைப்பை கைவிட்டு விட்டு யார் அதிகப்படியான தூக்கத்துக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கிறார்களோ அவர்கள் எல்லாருமே இன்னைக்கு தாழ்ந்து தான் போயிருக்காங்க, வளரல, கீழே வீழ்ந்து தான் போயிருக்காங்க. ஸோ உழ உழைப்பு என்பது மனிதனுக்கு இன்றியமையாததுங்க. அந்த உழைப்பை எல்லாரும் கையில் எடுங்க, நிறையா உழையுங்க, கடுமையாக உழையுங்க, ஸ்மார்ட்டாக உழைங்க. வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றிகளையும் சிகரங்களையும் அடைய முடியும். அடுத்த ஒரு எபிசோடில் இதே மாதிரி ஒரு சிறப்பான ஒரு வெற்றிக்கான சூத்திரத்தோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி.